பொன்னமராவதி ஒன்றியத்தில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு மற்றும் பேரூர் கழகத்தின் திண்ணை பிரச்சாரம். தண்ணீர் பந்தலில் தர்பூசணி, நுங்கு, இளநீர், பலாச்சுளை உள்ளிட்டவைகளை வழங்கிய அசத்திய அதிமுக நிர்வாகிகள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்தில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு மற்றும் பேரூர் கழகத்தின் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காரையூர் கிராமத்தில் அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் அரசமலை முருகேசன் அவர்களின் ஏற்பாட்டில் செய்யப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவருமான PK Vairamuthu அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ஐஸ்கிரீம், இளநீர், சர்பத், பலாச்சுளை, நீர், மோர் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்வில் அதிமுகவின் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க.
வாங்க, வாங்கிக்க.
இங்க பாருங்க,
இப்படியே போ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இப்படியே வாங்கிட்டு வாப்பா. வாங்கிட்டு திரும்பி பாருமா, வாங்கிட்டு திரும்பி பாருமா.